ஆசைப்பட்டு பார்த்தா ஆசைப்பட்ட மாப்பிள வர தம்பி அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தர தம்பி. சின்ன பொண்ணு சேர சித்திர பூசான பொண்ணு சேர இவ சித்திர பூசான படி மாப்பிள வர தம்பி அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தர தம்பி.
இருக்கலாம் இருக்கலாம். தாயே இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஆடிக்குள்ள ஆடிக்குள்ள இருக்கலாம், வாலிபன் வாலிபன் இருக்கலாம், தகுந்த நேரமே கிடையாது.
கிடையாது.
சபைக்கு வந்தது யார்?
ஆமா.
என் பேர் என்ன?
பேரு, ஊரு, ஆமா, தந்தையா, ஆமா.
என் நாடு என்ன? என் தாயார், என் தந்தையார், என் உடன் பிறந்தவர் யார்? என்னோட விளக்க பட்டவை சபை முன்பதாக சொன்னால் தெரியும், சொல்ல விட்ட தெரியாது.
விளக்கத்தை விளக்கமாக சொல்லுங்க. ஆமா, புறப்படுங்க.
ஏய் மேஸ்திரே, ஏய் ராஜு மேஸ்திரே, அங்கேயே பார்த்துருக்கேன். அந்த கொல்லையோட குரல்
மேகலாகா மேகலாகா என் தந்தையோ மேகராஜ என் தாயாரா மேகலவதி
வேலையே அவர்கிட்ட தான் பறக்குது பண்றாருல.
பாஸ்.
வேலையே அவர்கிட்ட தான் இருக்குது.
மேகத்தில் மின்னக்கூடிய இந்த மின்னலொலி மாது வருகின்றன. என் விளக்கு எப்படி தந்தது? ஆம் மேகலாகையாலு மேகராஜன் மீது மேகலாகையால் மேகராஜன் மீது
அம்மா எப்படி சொல்லுங்கள்?
எப்படிதான் விளக்கம்? என் நாடு என்ன?
என்ன நாடு?
என் தாயார், என் தந்தையார், உடன் பிறந்தவையார்.
ஆ ஆமா,
என் நாடகப்பட்டது மேல் உலகம்,
பட்டது சபா அருமையான நாடு. என்னது?
மேல் உலகம், மேகலோகம்.
மேல் உலகமா? ரைட்டு. மேல் உலகம் அல்லது மேகலோகம்.
ஆமா, என் தந்தைக்கு வட்டவரும் மேகராஜ.
ஏ ஏ ஆஹா, மேகராஜா.
யாரு என் அப்பா? மேகராஜ.
ஏ ஏ ஆமா, கொடிக்கலா தேவி அல்லது மேகலாவதி.
என் தாயக வட்டவளோ கொடிக்கல தேவி சொல்லக்கூடிய மேகலவதி, மேகலாவதி.
ஏ
அப்படி இருக்கும் போது மேகராஜனுக்கும் மேகலாவதி அம்மையாருக்கும் இரண்டு முத்துக்களாக பிறந்தார்கள்.
ஆமா, ரைட்டு.
முதலாவது பிறந்தது எனக்கு முன்பதாக ஒரு அண்ணன் பிறந்தார்.
யாரு? ஆ, என்ன பேரு?
அவர் பேர் என்ன தெரியுமா? இடி மன்னன், இடி மன்னன், இடி மன்னன். யாரு?
இடி வந்தாலும் உன்னுடைய அண்ணன்.
ஆமாண்டா.
ஏ ம் ம் ஏ ஏ என்ன பேர்?
இரண்டாவது முறையாக ஒரே ஒரு மகள், ஆசை மகள், அன்பு மகள் நான் பிறந்தேன். என் பேர் என்ன தெரியுமா? செவகா மின்னலொளி மாது நான் வந்தேன். நான் வந்தேன் வாழி வாழ மின்னலொளி தேவி நான்
ஹலோ,
எப்படி விளக்கம்?
எப்படிமா? சரி,
என் பேர மின்னல் மாது.
அருமையான பேர் மின்னல் ஒளி உங்களுடைய பெயர். ஏ ஏ ஆ
ஒரே ஒரு மகன் நான் பிறந்தேன். எனக்கு என்ன குறைடா?
ஏ உனக்கு என்ன குறை இருக்குதும்மா? ஒன்றும் குறை கிடையாது.
என்ன?
ஒப்ப அம்மாங்க ஒரே பொண்ணா? எனக்கு கூட தான் கட்சியில் ஒரே ஒரு பொண்ணு பிறந்தா. ஆறு ஆம்பளை பசங்க ஒரு பொண்ணு, ஏழு பேர் எனக்கு பசங்க.
அப்படியா? என்ன பேருடா?
உன் பேர் என்ன பேரு?
என் பேரு மின்னல் ஒளி மாது.
மின்னல் ஒளியா?
ஆ
இந்த இந்த பேர் உலகத்துல யாருக்காவது இருக்கும்.
ஆ
ஆனா நான் என் பசங்களுக்கு வச்சுக்கிற பேர் உலகத்திலே கிடையாது.
என்ன பேரு?
கூகுளில் போய் மேப்பில் கூட கூகுளில் கூட போய் தேடி பாரு, கிடையாது.
என்ன பேர் அது
செலெக்ஷன் பண்ணி வச்சேன். ஆறு ஆம்பளை பசங்க ஒரே ஒரு பொண்ணு கணக்கு பண்ணி சொல்றேன் நான்.
சொல்ல?
என் விரல விடு. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, பொண்ணு பேரு ஞாயிற்றுக்கிழமை.
நான பொண்ணு பேர் மாத்திக்காம?
அது அப்படித்தான் ஞாயிற்றுக்கிழமை லீவ் டைம்ல வா.
ஆ
அதான் பொம்பளை பொண்ணு நாலு இடம் போய் வரட்டுன்னு வச்சிட்டேன்.
எங்க
ஏ எங்க லீவு தான். அருமையான பேர்.
செவகா?
ஏ அது மேல் உலகம்.
என்ன உலகம்? மேல் உலகம்.
ஏ
அந்த மேல் உலகத்துல எப்படி இருக்கப்பட்ட தெரியுமா?
சொல்லு சொல்லு.
பரபர சொல்றேன்.
சந்தோஷம்.
எப்படி விளக்கம்?
ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலாக ஜொலிக்கக்கூடிய உங்களுடைய பெரும் மின்னல் ஒளி தெரிந்து கொண்டேன்.
அப்படி இருக்கும் போது தினந்தோறும் நந்தவனமை சென்று என் தாதியோட விளையாடுறது வழக்கம்.
ஆமா. ஏய்
செவகா ஒரு நாள் எங்க கரைக்கு சென்று எங்கே கரைக்கு சென்று ஜலம் கொண்டு வர நேரத்தில் என் தாதிகள் என்னை பார்த்து என்ன செய்ய தெரியுமா?
ஏய் ஆமா சத்தமாக. ஆமா. ஏய் ஏய் என்ன செய்யறாங்க?
இப்படி கை தட்டி நகைத்தார்கள்.
ஏ ஏம்மா உனக்கு என்ன குறை? அழகு இல்லையா? உனக்கு என்ன அறிவு இல்லையா? நல்லா தான் இருக்கிற. உன்னை பார்த்து தோழிகள் கை தட்டி வேண்டிய நகை கை தட்டி நகைக்க வேண்டிய காரணம் என்ன?
அப்பொழுது தாதிகளா என்னை பார்த்து கை தட்டி சிரித்த காரணம் என்ன?
ஏ ம் ஏ ஆமா.
அவரை கேட்கும் போது அவன் என்ன தெரிவித்த தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
அம்மா, ஐந்து வயதில் உன் கழுத்தில மாங்கல்யம் இருக்கிறது.
ஏ எப்படி எப்படி
ஐந்து வயதில் உன் கழுத்தில மாங்கல்யம் இருக்கின்றது.
மாங்கல்யம் என்றா தாலியா?
ஆ ஆமாண்டா.
அஞ்சு வயசுல இருந்தே இருக்குதா தாலியா?
ஆ ஆ என்ன?
என்னடா இது இதா? யான் தெய்வமே, அஞ்சு வயசுல இருந்து கயித்துல மாங்கல்யம் இருக்குது.
ஆமாண்டா, ஐந்து வயதில் இருக்கின்றது.
ஏ ஆமா.
உன்னை மாழ்த்த கணவர் யார் என்று ஏழு விதமாக என் வீட்டுக்காரர் யாருன்னு கேட்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும்?
சொல்லிருத்தான உங்க வீட்டுக்கார பேரு?
யார சொல்லட்டும்?
என்னடா இது ரொம்ப இருக்குது. இந்த தாலி கட்டினவன் யாரு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
ஐந்து வயதுல இந்த தாலி கயித்துல ஏறிச்சு. இப்போ உங்களுக்கு வயசு என்ன?
இப்போ பதினாலு வயது.
பதி பதினாலு. ஒன்பது வருட காலமாச்சு இந்த அந்த தாலி கயித்துல இருக்க.
ஆமாண்டா, தெரியாது எனக்கு.
இதுவரையிலும் கணவர் யாருன்னு தெரியாதா? இதை கூடியம்மா அந்த தாலியை கூட. யார் சுவாமி தாயே அம்மா ஆண்டவா,
என்னடா ஏன் தாலியா தொட்டு கும்பிட்ற?
தவறு கிடையாது.
ஏன்
அடுத்தவங்க தாலியை கண்ணுல ஒத்தி கும்பிட்டா நம்ம தாலி கெட்டியா இருக்கும், அது அறந்த மூடும்.
அப்ப ஏன் தாலியா
ஒன்பது வருஷ காலமா அந்த காலியை தாலியை கயித்துல சுமக்கிறியே, இந்த தாலியை கட்டணம் யாரு தெரியாது, இதுவரையிலும் தெரியாது.
தெரியாது எனக்கு, தெரியாது.
அப்போ ஒன்பது வருஷ காலம் ஆச்சு, ரீசார்ஜே பண்ணல. பண்ணணுமா? ரீசார்ஜ் பண்ணணும்.
அப்பா அப்பா இங்க வாப்பா.
ஆ, அவுட் கோயிங் இன்கமிங் வரும்.
இரு, எங்க அப்பா வராரு.
எந்த அப்பா அது?
ஏய்
உதகாத முடியா எல்லாம் போய் குஞ்சுக்கிறான், நாளை எங்கிருந்து வர போறான். சரி வா வாப்பா பல்லடா.
வரமாட்டேன்.
விடு.
அப்படியே இருந்தால் இப்ப நான் யாரு கேட்க வேண்டாம்
ஏய், அதாவது இந்த கேள்வியை வந்து யாரு கேட்டா தெரியாது.
தெரியாது.
உங்க அப்பாவை போய் கேளு. அப்பா அப்பா இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த தாலிக்கு சொந்தக்கார யாருன்னு சொல்லிட்டு அப்பாவை கேளு.
அப்படின்னா கேட்ட சொல்லுவாரா?
ஆ, கண்டிப்பா சொல்லுவாரு.
அப்படியா?
ஆ, அவங்க அப்பா பார்க்கணும்.
இப்போ நான் யாரை பார்க்க வேண்டாம்? புறப்பட பார்க்கலாம்.
புறப்படுங்க புறப்படுங்க.
ஆ சந்தோஷ்.